ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன வீடியோ காணாமல் நினைக்காதீங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இப்போ நான் ஃபேவரட் சேமியா வச்சுட்டு ஒரு பிரியாணி செய்கிறேன். இந்த சேமியா வந்து நல்லா நல்லா ரொம்ப நேரம் வேகுது, நல்லாவும் இருக்குது. இது வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், இந்த மாதிரி பாக்கெட்டு. அது நம்ம வந்து லேசாக இப்போ வறுத்துக்கலாம். அது வறுத்துருக்கிற சேமியா தான் போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம வறுத்துட்டு நம்ம வந்து அது சமைக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன், காஞ்சிருச்சு. அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது குட்டி ஸ்பூன் தான், அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இப்போது அந்த சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இந்த சேமியாவை நம்ம இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஆனால் தீய விடாமல் வறுக்கணும். ஒரு கப்பு போட்டாவே நிறைய வருது. நான் வந்து அந்த ஒரு கப்பு அளவுக்கு தான் போட்டிருக்கேன், மிச்சம் எடுத்து வச்சுட்டேன். இது நம்ம நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம், தீய விடக்கூடாது. இது கொஞ்சம் டோஸ்ட் ஆகட்டும், வறுத்தது நான் காமிக்கிறேன். ஓரளவுக்கு வறுப்பட்டு நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது நம்ம இதை எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு செகண்ட் இருக்கட்டும், இருந்தது நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுக்கணும் நம்ம. அப்போ தான் மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். லேசாக செங்கலரில் வரும்போது நம்ம மாற்றி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், கலர் வந்துருச்சு. நான் இதை வந்து எடுத்துட்றேன். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். குக்கர் காஞ்சதும் நம்ம ஆயிலை ஊற்றிக்கலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். அப்புறம் ஆயில் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இன்னும் வேணுண்டா அதிகமாக நெய் ஊற்றணுண்டா ஊற்றிக்கோங்க. இப்போ இது இதாகட்டும், சூடாயிருச்சு. இப்போ நான் வந்து வெங்காயத்தை இதோட நான் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு அரை கேரட் இருந்துச்சு, அது ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் ஃபஸ்ட்டு சேர்த்திக்கலாம் நம்ம. வெங்காயம் மீடியம் சைஸ் 2 வெங்காயம் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும்.
வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்திக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி கொடுக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கினா தான் நல்லாயிருக்கும் எந்த சமையலும். அதனால் வந்து இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வந்து எங்கள் அக்கா மகனும் மருமகனும் 2 பேருமே வந்து ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்க. 30ஆம் தேதி இந்தியா திரும்புகிறாங்க. நீங்கள் அவங்களுக்காக துவா செய்யுங்க, நல்லபடி வந்து வரட்டும், அவங்களுடைய ஆஜத்துக்கெல்லாம் நிறைவேற்றிட்டு நல்லா வரட்டும் அப்படின்ட்டு. வந்து அவர் டாக்டராக இருக்கார் அயர்லாண்டில். வந்து இது வதங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து இது கூட வந்து இந்த கேரட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் அப்படியே. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே நான் வந்து மட்டன் எடுத்து இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பீஸாக, சின்ன சின்ன பீஸாக. இப்போ இதை வந்து நம்ம அதில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கைமா மாதிரி கொத்தலை, இந்த மாதிரி கொஞ்சம் எலும்பு கறி எல்லாம் அப்படி செஞ்சு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதோடு சேர்த்திக்கலாம். நம்ம போட்டுட்டு இது நல்லா வதக்கி கொடுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இது வதங்கி வந்துட்டுருக்குது. நல்லா வதக்கணும். வதக்கினா தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போ இதில் வந்து நான் தயிர் சேர்த்திக்கிறேன். தக்காளி கிடைக்கல, இங்கே தக்காளி வாங்குறதுக்கு ஆள் இல்லை. எங்களுக்கு வாங்கி கொடுக்குற பாய் தான் மொத்தம் ஆயிட்டார். அதனால் வந்து தயிர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக நான் சேர்த்திக்கிறேன். நீங்கள் தக்காளி இருந்துச்சுன்னா தயிர் சும்மா 2 ஸ்பூன் சேர்த்துனா போதும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் வெந்து வரட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ இது ஒரு 3 நிமிஷமாக வெந்துட்டுருக்குது. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு நான் எல்லா பொருளையும் சேர்த்திக்கிறேன். இன்னும் கல் உப்பு நான் வந்து 3/4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து மட்டன் மசாலா. இது இந்த மட்டன் மசாலாவும், இது தனி மிளகாத்தூள், இது மஞ்சத்தூள், இது பட்டை ஏலக்காய் தூள், இது நுணுக்கி வச்சுருக்கிறது. இது எல்லாத்தையும் இப்போ இதில் சேர்த்திக்கலாம். நம்ம காரம் வேண்டாம், நீங்கள் சேர்த்திக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாவும் சேர்த்திருக்கனால மிளகாய் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். மட்டன் மசாலாலையும் காரம் இருக்கும், உப்பும் இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக போடுங்க. இது நல்லா கிளறி கொடுத்துட்டு இதுக்கு வந்து நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த சேமியா வந்து வேகிறதுண்டா ரொம்ப நேரம் ஆகுது. கரெக்டாக ஒரு 20 நிமிஷமாவது ஆகிடுது அந்த சேமியா வேகிறதுக்கு. சரி, நான் ஃபஸ்ட்டு இந்த மட்டனும் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்குவோம் இப்படி இந்த மாதிரி செஞ்சு அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி குக்கரில் நான் தாளித்து விட்டுட்ருக்கிறேன். இது கொதி வரட்டும். கொதி வந்ததும் மூடி போட்டு ஒரு 2-3 விசில் விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நல்லா விசில்லாம் அடங்கிருச்சு. எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்குது. மட்டன் வெந்துருச்சான்னு பாருங்கள். கொதிக்குது, மட்டன் வெந்துருச்சு. சரி, இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேமியா எடுத்துருக்கோண்டாக்கா இதில் வந்து நம்ம வந்து 3 கப்பு தண்ணி வைக்கணும். இப்போ இதில் ஒரு கப் அரை கப் அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ நான் 2.5 கப் தண்ணி இதில் சேர்த்திக்கிறேன். ஏன்டா இந்த சேமியாவுக்கு ரொம்ப தண்ணி இழுக்குது. நான் மொதல் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப தண்ணி எடுக்கிறதுனால கொஞ்சம் நம்ம பார்த்து நம்ம தண்ணியை நம்ம கவனமாக ஊற்றிக்கலாம். இப்போ இதை அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இது ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ அதில் நான் சேமியா சேர்த்திக்கிறேன். உப்பு காரம் எல்லாம் போதுமான்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து சேமியானை சேர்த்துங்க. பத்தலைண்டா சேர்த்திக்கங்க. நான் கொஞ்சம் சேமியா நிறுத்திடுறேன், போதும் இந்த அளவுக்கு. நல்லா கிளறி கொடுத்துட்டு நீங்கள் டைம் இருந்துச்சுன்னா அப்படியே கொஞ்சம் மீடியம் இதுலேயே வச்சுட்டு வேக வச்சு எடுத்துருங்க. இல்லைண்டா குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுட்டு எடுத்துருங்க. இப்போ நான் வந்து குக்கர் மூடி போட்டு தான் எடுக்க போகிறேன். இது ஒரு கொதி நல்லா வரட்டும். வந்ததும் குக்கர் மூடியை போட்டுக்கலாம். குக்கர் மூடியை போட்டு நம்ம சாதத்துக்கு 2 விசில் விடுறோம்டா, அந்த மாதிரி இதுக்கு ஒரு விசில் விட்டு ரெண்டாவது விசில் வர்றதுக்குள்ளே ஆஃப் பண்ணிடலாம். நான் நல்லா ஒரு விசில் விட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக வந்திருக்குது. உதிரி உதிரி அப்படியே வந்திருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த சேமியாவுக்கு ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி வச்சா தான் கரெக்டாக இருக்கும். வந்து அந்த மாதிரி செய்யுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக வந்திருக்குது பாருங்கள். நான் ஒரு தட்டை எடுத்து வச்சுட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ அற்புதமாக வந்திருக்குது. எவ்வளோ உதிரி உதிரியாகவும் இருக்குது. மட்டனும் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. கைமாவை பொடி பொடியாக போட்டால் அது வேறு மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் துண்டு துண்டாக கறியாக போட்டால் சாப்பிட்றவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்படி செஞ்சுருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு.